தந்தை பெரியாரின் கொள்கைகளை பல்வேறு வடிவங்களில் கொண்டு செல்லும் பெரும்பணியில் திராவிடர் கழகம் ஈடுபட்டு வரும் நிலையில் அதனுடைய மேடை வடிவங்களை மாற்றி புதுமை இலக்கிய தென்றல் புதுமையாக பல்வேறு நிகழ்வுகளை இளைஞர்களுக்கான அரங்குகளை உருவாக்கி வருகிறது. முதலில் ஒரு பட்டிமன்றம் நடத்தினோம், வழக்காடு மன்றம். அடுத்த வாரம் கவியரங்கம் நடக்கவிருக்கிறது. இந்த நிலையில் ஒரு மாற்றாக இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் பயிற்சி அளிக்கும் விதமாகவும் சுழலும் சொற்போர் நிகழ்ச்சி இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தந்தை பெரியார் அவர்களின் தொண்டு என்பது கணக்கில் அடக்க முடியாத ஒரு சட்டகத்தில் அடங்காதது. ஆனாலும் அந்த தொண்டர பணிகளில் தலையாயதாக எதை கருதுகிறோம்? எது ஒன்றை ஒன்று விஞ்சி அடுக்கி அடுக்கி வைக்கும் போது எது ஒன்றை ஒன்று விஞ்சி உயரமாக இருக்கிறது என்பதை பார்க்கும் வகையில் தந்தை பெரியாரின் தொண்டில் தலையாய பணி என்னும் தலைப்பில் இந்த சுழலும் சொற்போர் நடைபெறுகிறது. இந்த நிகழ்விற்கு நெறியாளராக பெரியாரியலாளர், சமூக நீதி களத்தில் தொடர்ந்து நீதிமன்றத்திலும் தொடர்ச்சியாக பயணித்து வருகின்ற நம்முடைய வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்கள் நெறியாளராக பொறுப்பேற்று இந்த நிகழ்வினை நடத்துகிறார். நிகழ்வில் பங்கேற்க வருகை தந்துள்ள மூட நம்பிக்கை ஒழிப்புதான் தலையாய பணி என்னும் தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கின்ற தோழர் வழக்கறிஞர் மணியம்மை அவர்களையும், பார்ப்பன ஆதிக்க ஒழிப்புதான் என்று உரையாற்ற வந்திருக்கின்ற வழக்கறிஞர் தோழர் சுரேஷ் அவர்களையும், ஜாதி ஒழிப்பே என்னும் தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கின்ற தோழர் பொன்னேரி சுதாகர் அவர்களையும், பெண்ணடிமை ஒழிப்பே என்னும் தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கின்ற அன்பு செல்வம் தொண்டரம் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்வினை தொடங்கி வைத்து உரையாற்றுவதற்காக அமைப்பின் தலைவர், பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் பொதுச் செயலாளர் பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
வரவேற்பு.
இதன் முதல் நிகழ்வாக வரவேற்புரையாற்ற
அம்மா உட்கார்.
நம்முடைய ஆற்றல் மிக்க இளைஞரணி தோழர் திருவேற்காடு சென்னகிருஷ்ணன் அவர்கள் வருகிறார்.
அறிவார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவின் சிறப்பாகவும் புதுமையை புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி ஆறாவது நிகழ்வாகவும் நடக்கவிருக்கும் இந்த சுழலும் சொற்போர் நிகழ்விற்கு நிகழ்வு சொற்போர் நிகழ்விற்கு முன்னுரையாற்றக்கூடிய பாவலர் தோழர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களே, தந்தை பெரியாரின் தொண்டில் தலையாய பணி எனும் சுழலும் சொற்போருக்கு நெறியாளரான தோழர் வழக்குரைஞர் சு குமாரதேவன் அவர்களே, தந்தை பெரியாரின் தொண்டில் மூட நம்பிக்கை ஒழிப்பே தலையாய பணி எனும் தலைப்பில் சொற்றொடக்கம் பேச இருக்கும் தோழர் வழக்குரைஞர் ப மணியம்மை அவர்களே, பார்ப்பன ஆதிக்க ஒழிப்பே எனும் பொருளடக்கத்தில் பேசவிருக்கும் தோழர் வழக்குரைஞர் சோ சுரேஷ் அவர்களே, ஜாதி ஒழிப்பே எனும் சொற்றொடக்கத்தில் பேச இருக்கும் பொன்னேரி சுதாகர் அவர்களே, பெண்ணடிமை ஒழிப்பே எனும் சொற்றடக்கத்தில் பேசவிருக்கும் தோழர் சேப்பே தொண்டரம் அவர்களே மற்றும் தலைமை கழக அமைப்பாளர் தோழர் we Panneerselvam ஐயா அவர்களே, பசும்பொன் செந்தில்குமாரி அம்மா அவர்களே, உங்களை அனைவரும் புதுமை இலக்கிய தென்றல் சார்பாக வருகை என வரவேற்கிறேன். ஒரு சிறிய வரலாற்று உரையோட என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். குடியரசு இதழுக்கு பதினாறாம் ஆண்டு தொடங்குகிறது. குடியரசு குடியரசின் பதினைந்து ஆண்டு காலம் எவ்வாறு கழிந்தது என்று தந்தை பெரியார் எண்ணுகிறார். குடியரசுக்கு எதிராகவும் தந்தை பெரியாருக்கு எதிராகவும் எழுந்த எதிர்ப்பலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவருக்கு நினைவுக்கு வருகிறது. கடந்த காலங்களில் குடியரசு குடியரசு கடந்த காலங்களில் குடியரசுக்கு எதிராக மன்னிக்கவும் கடந்த காலங்களில் குடியரசுக்கு எதிராக தந்தை பெரியாருக்கு எதிராக இருந்த எதிர்ப்பலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நினைவுக்கு வருகிறது. கடந்த காலத்தில் இப்படி என்றால் இனி எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்று எண்ணுகிற தந்தை பெரியார், கடந்த காலங்களில் நாம் நினைக்கின்ற அளவுக்கு நம்முடைய கருத்துக்களை முழுமையாக கூறவில்லையே, இதற்கே இவ்வளவு எதிர்ப்பா? இனி நம்முடைய கருத்தை வருங்காலங்களில் நம் போக்கில் குடியரசு வாயிலாக எழுதி வெளியிட்டாலோ அல்லது மேடைகளில் பேசினாலோ அதன் விளைவு எவ்வாறு இருக்கும் என்று எண்ணுகிற பெரியார் பல்வேறு வகையான துன்பங்கள் நமக்கென காத்து கிடக்கிறதை உணர்கிறார். அந்த உணர்வுகளை குடியரசு இதழின் பதினாறாவது ஆண்டின் தொடக்க இதழில் தொடக்க இதழ் தன்னிலை விளக்க உரையாக எழுதுகிறார். அவர் எழுதியது, பயங்கரமான பாதை, பயமா, அது என்னை என்ன செய்யும்?
பயங்கரமான பாதை, பயமா அது என்னை என்ன செய்யும்? சறுக்கு நிலம் சந்திரனில்லா இரவு, காலை ஊன்றி நடப்பேன், கண்ணை அகலத் திறந்து பார்ப்பேன், பசியும் தாகமும் வாட்டும், கிடைத்ததை புசிப்பேன், புதர்களிலிருந்து பலர் வெளிவந்து தாக்குவர், நான் கோழை அல்ல. புதர்களிலிருந்து பலர் வெளிவந்து தாக்குவர், நான் கோழை அல்ல. உன் வழி சென்ற பலர் இப்படித்தான் சென்று மாண்டனர், நானும் அந்த வழியே செல்லுகின்றேன், உயிர் வெள்ளம் அல்ல. நீ வெற்றி அடைவது கஷ்டம், நான் என் கடமையை செய்கிறேன் என்று தந்தை பெரியார் பதினாறாம் ஆண்டு குடியரசு தின தொடக்க இதழில் எழுதினார். இப்போ நம்ம நடத்தக்கூடிய இந்த புதுமை இலக்கிய தென்றலுக்கும் புதுமை இலக்கிய நடத்தக்கூடிய தோழர்களுக்கும் எதிர்ப்பு எதிரிகளும் இல்லைனாலும் பெரிய சவால் இருக்கு. என்ன சவால்னா கூட்டத்தை சேர்க்கிறது. வாங்க தோழர்களே, இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்கு வாங்க அப்படின்னு நம்மளுடைய தோழர்களை வரவேற்கிறது மிகப்பெரிய சவால் இருக்கு நம்ம தோழர்களுக்கு. ஏன்னா இப்ப கூட்டத்தை பார்த்தாலே தெரியும். பரவாயில்ல, அறிவாளிகள் நம்ம உலகத்துல நாட்டுல எங்க இருந்தாலும் அறிவாளிகளோட கூட்டம் கம்மி தானே, அறிஞர்களும் அறிவாளிகளும் குறைவு தானே. நம்ம பல பேரை உருவாக்குவோம் இல்லையா? நன்றி தோழர், மகிழ்ச்சி.